அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் பல வருடங்களாக துவா கேட்டும் என்னுடைய துவா கபூல் ஆகவில்லை, என்னுடைய சோதனைகள் நீங்கவில்லை, இனி வாழவே முடியாது, மவுத் வருவதே மேல் என்பவர்கள் ஓதக்கூடிய ஒரு அற்புதமான துவாவை தான் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை மட்டும் நான் சொல்லக்கூடிய இந்த முறையில் நீங்கள் ஓத ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய சோதனைகள் சில நாட்கள்லேயே லேசாகுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். இன்ஷா அல்லாஹ் இது நமது நபியவர்கள் நமக்கு கற்றுத்தந்த மிக அற்புதமான துவா. இந்த துவாவை சோதனை காலங்களில் நம்மள பலருமே ஓத மறந்துடுறோம் அப்படிங்கிறது தான் உண்மை. இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து நான் சொல்லக்கூடிய இந்த முறையில் நீங்கள் ஓதி பாருங்கள். அல்லாஹ் உங்களுடைய அத்தனை துவாக்களையுமே ஒரு சில நாட்கள்லேயே கபூல் செய்வான். உங்களுடைய சோதனைகள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அல்லாஹ் தாலா லேசாக்குவான். முதல்ல நம்முடைய துவா கபூல் ஆகணும் அப்படின்னா அல்லாஹ்வை புகழணும். அல்லாஹ்வை புகழ்றதுலேயே மிகச்சிறந்த வார்த்தை அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன் தான். இந்த வார்த்தையை கொண்ட இந்த சூரா சூரா ஃபாத்திஹாவை இன்ஷா அல்லாஹ் முதல்ல நீங்கள் ஆரம்பத்தில் ஒரு முறை நீங்கள் ஓதிக்கணும். இந்த சூரா அடியார்களோட அல்லாஹ் தாலா பேசக்கூடிய சூரா. இந்த சூறாவிலேயே அல்லாஹ் சொல்கிறான், இதை ஓதுறவங்களுக்கு கேட்குறத நான் கொடுத்துருவேன் அப்படின்னு. எனவே இந்த சூறாவை இன்ஷா அல்லாஹ் ஒரு முறை ஓதிட்டு நம்ம செலவாத்தை ஓதணும். நம்முடைய எந்த ஒரு துவாவுமே கபூல் ஆகணும் அப்படின்னா செலவாத்தை நம்ம கண்டிப்பாக ஓதணும். அதை ஓதாத எந்த துவாவும் கபூல் ஆகாது, நம்முடைய துவா நிராகரிக்கப்படும். எனவே உங்களுக்கு தெரிஞ்ச எந்த ஒரு செலவாத்தாக இருந்தாலும் ஓதிக்கொள்ளலாம். இதில் சிறந்த செலவாத் அப்படின்னா நம்ம அத்தஹியாத்தில் ஓதக்கூடிய தரூதே இப்ராஹிம் செலவாத்து தான். இந்த செலவாத்தை இன்ஷா அல்லாஹ் மூன்று முறை ஓதிக்கோங்க. இதற்கு நிறைய சிறப்புகள் இருக்குது. நம்ம ஒரு முறை செலவாத்தை சொன்னாலே அல்லாஹ் நம் மீது பத்து முறை அருள் புரியிறான். அல்லாஹ் நம்முடைய பத்து பாவங்களை மன்னிக்கிறான், பத்து அந்தஸ்துக்களை உயர்த்துறான். இன்னும் நம்முடைய கஷ்டங்கள் தூரமாகிறது அப்படிங்கிறது செலவாத்தை நம்ம ஓத ஆரம்பித்தாலே அல்லாஹ் லேசாக்கிடுவான். நமக்காக மலக்குமார்கள் துவா செய்கிறாங்க. ஹஜ்ஜு செய்யக்கூடிய, உம்ரா செய்யக்கூடிய நன்மை கூட நமக்கு கிடைக்குது. ஒரு முறை நம்ம செலவாத்தை இதனுடைய பொருளை உணர்ந்து நம்ம ஓதணும் அப்படின்னா இத்தனை சிறப்புகள் நமக்கு கிடைக்குது. இன்னும் நமக்கு தெரியாத பல சிறப்புகளை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். எனவே நம்முடைய துவா அல்லாஹ்விடத்தில் உடனே போய் சேரணும், எந்த விதமான தடைகளும் இருக்கக்கூடாது. நம்முடைய சோதனைகள் நீக்கப்படணும் அப்படின்னா கண்டிப்பாக செலவாத்தை நீங்கள் மூன்று முறை ஓதிக்கொள்ளுங்கள். ஒரு முறை ஓதனாலே பல சிறப்புகள் இருக்குது. மூன்று முறை ஓதணும் அப்படின்னா அதற்கும் பல சிறப்புகளை அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். அடுத்தது நம்ம பாவ மன்னிப்பை அதிகப்படுத்தணும். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொன்னால் கூட போதுமானது. இந்த வார்த்தையையும் நம்ம ஒவ்வொரு முறை சொல்கிறதுக்கும் அல்லாஹ் தாலா நம்முடைய கஷ்டங்கள்லேருந்து வெளிவர்றதுக்கான ஒரு வழியை நமக்கு கொடுக்குறானா. இது எவ்வளவு சிறந்த விஷயம் பாருங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படிங்கிற இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் மூன்று முறை ஒதிக்கணும். இன்னும் இந்த ஒரு வார்த்தை தான் நம்முடைய துவாக்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளை நீக்கக்கூடியது. எப்போ ஒரு அடியார் தன்னுடைய பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்குறாங்களோ அப்போ தான் அல்லாஹ் தாலா பாவங்களை மன்னித்து அவங்களுடைய துவாக்களுக்கு பதில் தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த இஸ்திக்ஃபாரை நம்முடைய வாழ்க்கையில் அதிகம் அதிகம் சொல்லணும். நீங்கள் மூன்று முறை ஓதிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு துவாவை இன்ஷா அல்லாஹ் ஒரு முறை ஓதிக்கோங்க.
தாங்க முடியாத உச்சக்கட்ட சோதனையின் போதும் மரணத்தை கேட்காமல் இவ்வாறு பிரார்த்திக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டியுள்ளார்கள். அந்த துவாவானது அல்லாஹும்ம அஹீனி மா கானத்தில் ஹயாத்து ஹைரல்லி வதவஃபனி இதா கானத்தில் வஃபாத்து ஹைரல்லி. அரபி தெரியாதவங்களுக்காக தமிழையும் போடப்பட்டிருக்கு. இன்ஷா அல்லாஹ் பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்க. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, இறைவா, வாழ்வது எனக்கு நல்லதாக இருந்தால் என்னை வாழச் செய்வாயாக, மரணம் எனக்கு நல்லதாக இருந்தால் மரணிக்கச் செய்வாயாக. எவ்வளவு சிறந்த வார்த்தைகளை கொண்ட ஒரு துவா பாருங்க. வாழவே முடியாது என்னால், எனக்கு அல்லாஹ் மரணத்தை கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு சோதனையின் போது இதை ஓதுங்க அப்படின்னு நமது நபியவர்கள் கற்றுக் கொடுத்துருக்காங்க அப்படின்னா இது எவ்வளவு சிறந்த ஒரு துவாவாக இருக்கும் பாருங்க. ஆனால் நம்மள பலரும் நிறைய பிரச்சனைகளோட வாழவே முடியாதுன்னு கண்ணீரோட ஒவ்வொரு நாளும் கழிக்கக்கூடியவங்க இருந்துட்டு தான் இருக்கும். ஆனால் இது போன்று நமது நபி அவர்கள் நமக்கு இலகுவாக கற்றுக் கொடுத்த அந்த வழிமுறையை மட்டும் நம்ம சரியாக கடைப்பிடிச்சாலே போதும். அல்லாஹ் தாலா நமக்கு எல்லா வழிகளையும் லேசாக்குவான். அது எவ்வளவு பெரிய துன்பமாக இருந்தாலும் சரி, நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாத சோதனைகளாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் நாடிட்டான் அப்படின்னா அது அத்தனையுமே நம்மால் வென்றுவிட முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மிகச்சிறந்த ஒரு துவாவை இன்ஷா அல்லாஹ் ஒரு முறை ஃபாத்திஹா சூறாவை ஓதிட்டு, மூன்று முறை சலவாத்தை ஓதிட்டு, அஸ்தக்ஃபிருல்லாஹ் மூன்று முறை ஓதிட்டு, இந்த துவாவை ஒரு முறை நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய துவாக்கள் அல்லாஹ்விடத்தில் கேளுங்க, உங்களுடைய சோதனைகளை அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. நிச்சயமாக அந்த ரப்பு உங்களுடைய சோதனைகளை தீர்த்துருவான். பல வருடங்களாக கேட்டு கிடைக்காத அந்த துவாக்களுக்கு கூட உடனே பதில் தருவான் இன்ஷா அல்லாஹ். இதை காலையிலையும் நீங்கள் மாலையிலையும் ஒரு முறை நீங்கள் ஓதி பாருங்க. அதாவது ஃபஜ்ருடைய வேலையிலையும் மக்ரிபுடைய தொழுகைக்கு பிறகும் நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பு. ஏன்னா இந்த நேரத்தில் துவா கபூலாகக்கூடிய நேரம் இருக்குது, மலக்குமார்கள் வருகை தரக்கூடிய நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் இந்த சிறந்த அமல்களை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயம் உங்களுடைய துவா கபூலாகும், கண்டிப்பாக நிராகரிக்கப்படாது. உங்களுடைய சோதனையின் கடைசி நாள் இன்றாக மட்டுமே இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இன்று மக்ரிபிலிருந்தே நீங்கள் இதை ஓத தொடங்குங்க. அல்ஹம்துலில்லாஹ், உங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா சிறப்பாக்கி வைப்பானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.